ஓம் ஸ்ரீ மகா காலேஸ்வரரே போற்றி போற்றி. ஸ்ரீ மகா காலபைரவர் மாமகா சக்தி மண்டல கோபுரம் குறித்தும் உருவாகிய இயக்கம் குறித்தும் வழங்கிய அருளுரை. சர்வமும் ஈஸ்வர தத்துவம் எனும் அடிப்படையில் ஆதி சிவனாரின் அம்சமான மகா கால பைரவராகிய யாம் சில பல சத்தியங்களை எடுத்துரைக்க முனைகின்றேன். கால பைரவரின் மேம்பட்ட ஆன்மாவாகிய யாம் மகா கால பைரவராவோம். மகா என்பதே தெய்வீக சக்திகளின் உயர் தத்துவமாகும். மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது சக்தி மண்டல கோபுரங்களுக்கும் மகா சக்தி மண்டல கோபுரங்களுக்கும் உயரிய ஆற்றலை அருளக்கூடியதாகும். எனில் மகா எனும் சொல்லானது அனைத்திற்கும் மேம்பட்டது, உயர்ந்தது என்றே பொருள்படும். இத்தருணத்தில் மாமகா சக்தி மண்டல கோபுரமானது எழுச்சியோடு தனது கிழக்கு மற்றும் மேற்கு பாதங்களை பதித்து முழுமை அடைந்தது. இதன் மூலம் மையத்தில் உள்ள மகா காலேஸ்வரராகிய யாம் இப்பூமியில் பாதம் பதித்து இயங்கத் துவங்கி உள்ளோம். ஒரு மனிதன் உயர்வான ஆற்றல்களை பெற்று அன்புடனும் கருணையுடனும் வாழ்கையில் தெய்வமாய் போற்றப்படுகின்றான். பின்னர் ஓர் தெய்வத்தின் ஆற்றல்களை பெற்று விண்ணேறிடுவர். விண்மீனாய் வீற்றிருந்து திறம்பட பணியாற்றி உயர்கையில் மகா தெய்வமாகவும் பின் ஆதி தெய்வமாகவும் இறுதியில் ஆதி மகா தெய்வமாகவும் உயர்ந்து செயல்புரிந்து வெட்ட வெளிதனில் கரைந்திடுவர். இத்தருணத்தில் ஆதி சிவனாருடன் மகா காலேஸ்வரரும் இணைந்திட்ட காரணத்தினால் இப்பூமியில் ஆதி மகா சிவ காலனின் பணியானது துவங்கியது என்றுணர்க.
கால பைரவர் எமது உப தெய்வமாவார். யாமே புவியினில் சூட்சமமாய் பாதம் பதித்து இயங்கத் துவங்கிய காரணத்தினால் கால பைரவரும் உடன் உறைகின்ற பனிரண்டு தெய்வங்களும் மனிதர்களின் சிரசினிலும் புறத்தினிலும் தீர்க்கமாய் கலப்புற்று இயங்கத் துவங்கிடுவர். எவ்விதம் மானுட ஆன்மாவே உயர்நிலைகளை ஏற்று ஆதியாகவும் மகா எனும் நிலையினையும் இறுதியில் ஆதி மகா எனும் நிலையினையும் ஏற்கின்றதோ அவ்விதமே ஆதி மகா ரூபம் ஏற்ற தெய்வங்கள் படிநிலைகளில் கீழிறங்கி யுகமாற்றப் பணிகளை ஏற்றிடுவர். எனில் மகா காலேஸ்வரராகிய யாம் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் மூலம் இப்பாரத பிரதேசத்தின் மையத்தில் பாதம் பதித்துள்ள நிலையில் அனைத்து மகா நிலை தெய்வங்களும் எம்மோடு இணைந்துள்ளனர். மகா கணபதியும் மகா அகத்தியரும் மகா அண்ணாமலையாரும் மகா ஏழுமலையான் எனும் மகாவிஷ்ணுவும் மகா பிரம்மாவும் இயங்க முற்படுவர். மகா காலபைரவராகிய யாம் ஆதிசிவனாரின் ஆற்றல்களோடு கலப்புற்று மாற்று செயலாற்றிடுவோம். பூமிக்கு வருகை புரிந்துள்ள மகா ஆற்றல்களை உணருங்கள். காலத்தினில் பெருத்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மனித மூளையில் பெருத்த மாற்றங்கள் உருவாகத் துவங்கி உள்ளது. மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது பூரண பிரதிஷ்டை கண்ட காரணத்தினால் விண்ணை நோக்கிய பெருத்த ஈர்ப்பு நிலை உருவாகும். சத்திய யுகம் பிறவி கண்டுள்ள நிலையில் ஸ்ரீ பிரம்மதேவரால் பெரும் வளர்ச்சியினை ஏற்றுள்ளது. சக்திகளின் ஒடுக்கம் என்பது அனைத்து உயிர்களுக்கும் ஒடுங்க வேண்டும் என்ற எண்ணத்தினை உருவாக்கும். பலருக்கும் திரைகள் நீங்கி ஞானம் பெருகும். இறை தொடர்பு கிட்டும். ஆணவம் எனும் நிலை உருவாகிடின் மகாகாலனாகிய யாமே அழித்தும் செயல் புரிவோம். சத்தியலோகம் உதித்திட எண்ணற்ற தெய்வ சக்திகள் முனைந்து உருவாக்கிய நிலையினை அகத்தியரின் துணை கொண்டு மானுடகுலம் ஏற்கின்றது.
ஆதி விளக்கு எனும் ரூபமே மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் ரூபம் என்றே ஏற்றிடுக. அதன் அடித்தளமான மகா மேருவில் அனைத்து சக்திகளும் ஒடுங்குவதினால் உயிர்களின் புறத் தேவைகள் ஒடுங்கும். மனம் என்பதும் ஆசைகளிலிருந்தும் மாயைகளிலிருந்தும் விலகி ஒடுங்கத் துவங்கும். இறைவனை தவிர வேறு எந்த ஒரு புற ஆற்றல்களும் எவருக்கும் நிறைவினை அருளிடாது. மா மகா சக்தி மண்டலம் என்பது இயங்கத் துவங்கியுள்ள இத்தருணம் முதல் மகா காலேஸ்வரராகிய யாம் கால அங்கத்தினை துரிதமாய் இயக்கி செயல் புரிவோம் என்றுணர்க. ஆணவமானது முற்றிலுமாக அழிக்கப்படும். எமது செயல்பாடுகளே மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் செயல்பாடுகளாக விளங்கிடும். உணர்ந்து ஏற்றிட சத்தியங்கள் புலப்படும். கருணை வாயில் திறவு கொள்ள யாமே அடித்தளமிட்டு செயல் புரிவோம். ஆணவமற்ற அன்பு ஆன்மாக்களை முன்னிறுத்தி கருணையினை புகட்டி இயக்கிட யாமே முற்படுவோம். எம்மோடு இணங்கி இயங்கி உய்வுறக் கடவது. மகா காலேஸ்வரரின் ஆசிகள்.